மானத்தை வாங்குறியடா.
ஆனிவர்சரி. சூப்பர், ஸ்மார்ட்டா இருக்கீங்களே.
என்னைய வச்சு ஒன்னும் comedy கிமெடி பண்ணலையே.
ஆமா. வயசு இப்பதான் 67 ஆகுது.
இப்பதான் 67 ஆகுது.
ம்.
ஸ்மார்ட்டா இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் என்ன இருந்தீங்க?
ஃபர்ஸ்ட் டீச்சருக்கு படிச்சேன்.
டீச்சர் தானே, அப்ப இதெல்லாம் பார்க்க கூடாது. ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு பிரிட்டியான கேர்ள் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கூட பேசிடலாம். பாத்தீங்களா, உங்களுக்கு செம்மையா ஹாப்பி ஆயிட்டாங்க. பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
பவித்ரா.
பவித்ரா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா நல்லா இருக்கேன்.
நீங்க?
எந்த ஊர் நீங்க?
நாங்க சென்னை.
சென்னை. எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
சூப்பரா போகுது.
சூப்பரா போயிட்டு இருக்கா? கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
கல்யாணம் ஆயிடுச்சு.
ஏன் சவுண்டா சொல்றீங்க? உங்க வீட்டுக்காரர் பாக்குறாரு.
இன்னைக்கு ஆனிவர்சரி இன்னைக்கு எங்களுக்கு.
ஆனிவர்சரியா? Happy anniversary.
Thank you.
சூப்பருங்க. அப்புறம் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
நத்திங், ஒன்றும் இல்லை.
நத்திங், ஒண்ணும் இல்லையா?
கோயில் போட்டு
வீட்ல சாப்பாடுலாம் செய்யலையா நீங்க?
இல்ல, ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கலாம்.
ஹோட்டல்ல ஷார்ட்டா முடிச்சிட வேண்டியது.
முடிச்சிடலாம்.
அந்த பக்கம்லாம் போறது கிடையாது.
இல்ல.
சூப்பர். சரி, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேக்கட்டா?
கேளுங்க.
மிக நீளமான நதி எது?
ஐயோ,
இவ்வளவு நேரம் வாய் பேசினாங்கல்ல, இப்ப பேசுங்க.
ஐயோ, படிச்சிருக்கேனே, ஞாபகம் இல்லையே.
ஞாபகம் இல்லையா? ஏழாம் அறிவுல யூஸ் பண்ணுங்க.
நைல் நதி கரெக்டா?
நைல் எப்படி சொல்றீங்க?
கேட்டா மானத்தை வாங்குறியடா.
அவங்க வீட்டுக்காரர் பாத்தீங்களா? ஆனிவர்சரி. ஓகே, பரவாயில்ல, அவங்க வீட்டுக்காரர் சொல்லி கொடுத்துருக்காரு பின்னாடி இருந்து. சூப்பருங்க, கரெக்டான ஆன்சர்.
கரெக்டான ஆன்சர். ஆனா சொல்லி கொடுத்து சொல்லியிருக்கேன்.
பரவாயில்ல, ஒன்னும் பிரச்சனை இல்ல. இதுதான் கொலாபரேஷன். ஓகே, நைஸ்.
ஓகே, thank you.
அழகா பேசுனீங்க. செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஓகே, நீங்களும் சூப்பரா பேசுறீங்க.
என்ன கொடுமை சரவணன் இது.
இது Jaya Max
Selfie Ponnu.
ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல ஒரு பிரிட்டியான மேம் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
ஹாய், என் பேர் வரலட்சுமி.
வரலட்சுமி. எப்படி மேம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா, ஃபைன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சூப்பர். எப்படி போயிட்டு இருக்கு?
சூப்பரா போகுது, நல்லா போயிட்டு இருக்கு.
சூப்பரா போயிட்டு இருக்கா? இங்க எதுக்கு வந்தீங்க? சாமி கும்பிட. என்ன ஸ்பெஷல்?
பர்த்டே, அதனால.
பர்த்டே. வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay, nice. உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா?
ஆ, சொல்லுங்க.
என்னன்னா, மிக சிறிய நாடு எது? பார்க்க கூடாதுங்கெல்லாம். ஆக்சுவலி நீங்க என்ன பண்றீங்க?
ஆக்சுவலா நான் இப்போ ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
ஃபர்ஸ்ட் என்னவா இருந்தீங்க?
ஃபர்ஸ்ட் டீச்சருக்கு படிச்சேன்.
டீச்சர் தானே, அப்ப இதெல்லாம் பார்க்க கூடாது. சொல்லுங்க, மிக சிறிய நாடு எது?
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
Vatican.
Vatican. Vatican யார் சொல்லி கொடுத்தா?
உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
பரவாயில்ல, உங்க ஹஸ்பண்ட்.
கண்டுபிடிச்சு சொல்லிட்டோம்ல ஆன்சர், அதுதான் முக்கியம்.
ஓகே, நைஸ். பரவாயில்ல, Vatican நகரம் என்பது கரெக்டான ஆன்சர். அழகா பேசுனீங்க.
Thank you, thank you so much.
செல்ஃபி எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா.
இது Jaya Max.
Selfie Ponnu.
நம்ம Carrot டை ஒரு ஆரஞ்சு கலர்ல தான் பார்த்திருப்போம். ஆனா உண்மையான கலர் வந்து பர்பிள் தான். Everest வருஷத்துக்கு எவ்வளவு வளருதுன்னு தெரியுமா? Everest வருஷத்துக்கு 4 மில்லிமீட்டர் வளருது. ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு மேம் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
என் பேர் தைலா.
தைலா. சூப்பர் மேம், நேம் டிஃப்ரெண்டா நல்லா இருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
House wife. Life எப்படி போயிட்டு இருக்கு?
ஜாலியாக போயிட்டுருக்கு.
ஜாலியா போயிட்டு இருக்கா? சூப்பர், பரவாயில்ல. மேம்க்கு வந்து ஜாலியா உங்க லைஃப் போயிட்டு இருக்கு. இப்ப வந்து ஒரு கொஸ்டின் கேட்டுடலாமா?
ஆ சரி, ஈஸியாக கேளுங்க.
ஈஸியா கேட்கட்டா கஷ்டமா கேட்கட்டா? ஈஸியா கேட்கணும். Okay, nice. என்ன கொஸ்டின்னா, மிக பெரிய நாடு எது?
இப்போயா?
எப்பவுமே மிகப்பெரிய நாடு எது?
எனக்கு என்னமோ அமெரிக்கா மாதிரி தான் தெரியும்.
அமெரிக்கா.
ஆஹா,
அமெரிக்கா கிடையாது. வேற ஏதாவது இன்னொன்னு சொல்லுங்க.
பெரிய நாடா? இந்தியா.
இந்தியா. சரி, இன்னும் ஒண்ணு சொல்லுங்க.
சீனா.
சீனா கிடையாது. ஆன்சர் என்னன்னா ரஷ்யா.
ஓகே.
ஓகேவா? தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஓகே ஓகே
நல்லா இருந்துச்சா? ஓகே, இங்க கிளம்புறீங்க, இருங்க, நம்ம செல்ஃபி எடுத்து தான் கிளம்புறோம். ஓகேவா?
ஓகே, எடுங்க.
செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max
Selfie Ponnu.
ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல ஒரு பாய்ஸ், டூ பாய்ஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
என்னோட பேர் அபினேஷ்.
அபினேஷ். பையன் நேம்? நேம் என்ன?
நேம் என்னப்பா சொல்லுங்க.
நேம் சொல்லுங்க, அக்கா சாக்லேட் வாங்கி தரேன்.
மேகன்.
மேகன். எப்படி இருக்கீங்க மேகன்? நல்லா இருக்கீங்களா? ஓகே, லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ, நல்லா போயிட்டு.
நல்லா போதா? Super bro. இங்க சென்னை தானே நீங்க?
ஆ, சென்னை தான்.
சென்னை தான். ஓகே, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா? ஈஸியா கேக்கட்டா கஷ்டமா கேக்கட்டா?
கேளுங்க, தெரிஞ்சிருந்தா ஈஸி, இல்லைன்னா கஷ்டம் தான்.
கேளுங்க இது.
ஆஹா,
ஓகே, மிக சிறிய நாடு எது?
ரொம்ப சிறிய நாடா?
ஆமா, மிக சிறிய நாடு. சும்மா கெஸ் பண்ணுங்க, நீங்களா சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. அதுல வந்து நம்ம பிலிப்பைன்ஸ் கிடையாது.
பிலிப்பைன்ஸ்.
கொஞ்சம் ஏழாம் அறிவுலாம் யூஸ் பண்ணுங்க, கண்டுபிடிக்கலாம்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
சொல்லுங்க சொல்லுங்க.
வெனிசாவா?
இல்லையே, அங்க யாரோ உங்களுக்கு ஏதாவது கசின் சொல்லி கொடுக்குறாங்க, அங்கேயே கண்ணை பாக்குறாரு, யாருன்னு தெரியல.
தெரியல, ஐடியா.
தெரியலையா? ஓகே, ஆன்சர் என்னன்னா Vatican நகரம்.
Vatican நகரம், கண்ட்ரி அது.
ஆமா ஆமா. ஓகே, நைஸ், அழகா பேசுனீங்க. செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஆ,
இது Jaya Max.
Selfie Ponnu.
எந்த விலங்கால பின்னாடி நடக்க முடியாதுன்னு தெரியுமா? நான் சொல்ல போற விலங்கு எவ்வளவு அழகா குதிச்சு போனாலும் அதுகிட்ட ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பின்னாடி நடக்க முடியாது. அந்த விலங்கு வேற யாரும் இல்ல, கங்காரு தான். எந்த உயிரினத்துக்கு இதயம் தலையில இருக்குன்னு தெரியுமா? எஸ், வேற எதுவுமே இல்ல, இறால் தான். ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு சார் இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
நன்றி, வணக்கம் சார். சந்திரசேகர்.
சந்திரசேகர். எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கேன்.
எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
லைஃப் நல்லா போய்கிட்டு இருக்குது.
நல்லா போயிட்டு இருக்கா? என்னாச்சு, கவர்ல என்ன வாங்கி வச்சிருக்கீங்க?
டீ வாங்கி வச்சுருக்கேன்.
டீ வாங்கி வச்சிருக்கீங்க.
ஆஹா,
ஆ, டீ ஆஃபீஸ்க்கு.
யாருக்கு டீ? ஆபீஸ்ல.
ம்,
சூப்பர், ஸ்மார்ட்டா இருக்கீங்களே.
என்னைய வச்சு ஒன்னும் comedy கிமெடி பண்ணலையே.
ஓகேம்மா. வயசு இப்போ தான் 67 ஆகுது.
இப்பதான் 67 ஆகுது.
ம், ரைட்டு.
ஸ்மார்ட்டா இருக்கீங்க. யாரா சொல்லியிருக்காங்களா?
சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க.
எல்லாரும் சொல்லுவாங்களா?
ஆஹா,
அப்ப நானும் கொஞ்சம் லேட்ரு போல.
ம் ம்
சரி, ஓகே, நைஸ். உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா?
ம், சரி, கேளுங்க.
மிக பெரிய நாடு எது?
பெரிய நாடுன்னா சைனா.
சைனா.
ம் ம் சைனானா அடுத்தது அமெரிக்கா தான்.
சைனா கிடையாது, இன்னும் வேற ஏதாவது யோசிங்க. அமெரிக்கா. என்ன எல்லாரும் அதே சொல்றாங்க, அதுவும் கிடையாது.
ம், இன்னும் சைனா அமெரிக்கா தான் நாடு, பெரிய நாடுன்னு தான் இது.
பெரிய நாடு இன்னும் ஒண்ணு இருக்கு, அதை விட பெரிய நாடு ரஷ்யா.
மற்ற அதனால ரஷ்யா. ஆ
பரவாயில்ல, பாத்தீங்களா, தேர்ட் ஒண்ணு கரெக்டா சூஸ் பண்ணிருக்கீங்க.
ம், அது ரைட், ஓகே.
ரஷ்யான்றதா கரெக்டான ஆன்சர். ஃப்ளூக்ல சும்மா அடிச்சு விட்டீங்களா?
ஆமாங்க, Right, okay.
கரெக்டா அமைஞ்சு போச்சு. Super, nice, ரொம்ப அழகா ஆன்சர் சொல்லிருக்கீங்க. இப்ப செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஆ, செல்ஃபி எடுத்து
இது Jaya Max.
Selfie Ponnu.
ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல ஒரு கூட ஒரு ஸ்மார்ட்டான ஒரு சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசிடலாம். ஹாய் ஓனே.
காசி விஸ்வநாதன்.
காசி விஸ்வநாதன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
நல்லா இருக்கீங்க. எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
ஆஸ் யூஷுவல் போயிட்டு இருக்கு.
ஆஸ் யூஷுவல் போயிட்டு இருக்கா? இங்க என்ன சாமி கும்பிட வந்தீங்களா?
ஆமா, இன்னைக்கு எங்களுக்கு மேரேஜ் அனிவர்சரி.
என்ன ஏய், என்ன நிறைய பேருக்கு மேரேஜ் ஆனிவர்சரி. வாழ்த்துக்கள் சார், கை கொடுங்க. வாழ்த்துக்கள். Super sir. Okay okay, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா?
ஆ.
ஓகே, என்னன்னா மிக நீளமான நதி எது?
அமேசான்.
அமேசான் கிடையாது.
இல்ல, Nile Nile Nile.
Nile. ஏய், அப்டேட்டா இருக்காருப்பா, எல்லாமே தெரியுது உங்களுக்கு. எப்படி நிறைய படிப்பீங்களா?
இதெல்லாம் 10ஆம் கிளாஸ்ல படிச்சாதான்.
10ஆம் கிளாஸ்ல படிச்சுதானே, எனக்கெல்லாம் ஞாபகமே இல்ல. இப்பதான் ஒரு டைம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது எனக்கு.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
சூப்பர். என்ன நீங்க என்ன பண்றீங்க?
நான் ஒரு ஜப்பானீஸ் கம்பெனில எலக்ட்ரானிக் சைட்ல இருக்கேன்.
ஆஹா.
சூப்பர் சார், ரொம்ப அழகா பேசுறீங்க. செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max.
Selfie Ponnu.